ஒரு சின்ன பையன் கையில் ஒரு லெட்டரோடு ஸ்கூல்லேருந்து திரும்ப வந்தான். அந்த லெட்டரை அவங்க அம்மா கிட்ட கொடுத்து, அம்மா, இந்த லெட்டரை டீச்சர் உங்கள் கையில் மட்டும்தான் கொடுக்கணும்னு சொன்னாங்கன்னு சொன்னான். லெட்டரை பிரித்து பார்த்த அம்மாவுக்கு கண்ணு நிறைஞ்சிருச்சு. அந்த லெட்டரை சத்தமாக படித்து காட்டினாங்க. உங்கள் பையன் ஒரு மேதாவி, எங்கள் ஸ்கூல் அவனுக்கு ரொம்ப சின்னது, இங்கே இருக்கிற டீச்சர்ஸும் அவ்வளோ திறமை வாய்ந்தவங்க இல்லை, அதனால் அவனை நீங்களே படிக்க வைங்க. பல வருஷம் கழித்து அவங்க அம்மா அவனை விட்டு போனதுக்கப்புறம் அவங்களோட உடைமைகளை பார்த்துட்டு இருந்தான். அதில் அந்த லெட்டர் அவனுக்கு திரும்ப கிடைச்சிது. அதை பிரித்து பார்த்தான். உங்கள் பையன் ஒரு மூளை வறட்சி குழந்தை பையன், அவனுக்கு எங்கள் ஸ்கூலில் படிக்க வைக்க முடியாது, அவனுக்கு டிசி கொடுக்குறோம் அப்படின்னு எழுதிருந்துச்சு. உண்மையிலேயே ஒரு மேதாவியாக இப்போ இருந்த அந்த ஆள் அவன் டைரி எடுத்து எழுத ஆரம்பித்தான். தாமஸ் alwa எடிசன் என்ற ஒரு மூளை வளர்ச்சி இல்லாத மனிதனை அவன் அம்மா ஒரு மேதாவியாக்கினாள்.